எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் மறுபடியும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கான கல்வி கடன் இது எங்கேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகள் இருக்குல்ல, கோஆப்ரேட்டிவ் பேங்க், அதுலேருந்து கொடுக்குறாங்க. ஸோ யாருக்காச்சும் எஜுகேஷன் லோன் வந்து தேவைப்படுது அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க் மூலயமா, கூட்டுறவு வங்கி மூலயமா நீங்கள் அதிகபட்சமாக ரூபாய் அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து நீங்கள் கல்வி கடன் வந்து பெற்றுக்கலாம். சரிங்களா? அதுக்கான அறிவிப்புகள் என்னென்ன, ஸோ அது சம்மந்தப்பட்ட முதலமைச்சருடைய அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூட்டுறவு வங்கிகளால் மாணவர்களுக்கு, ஒரு நிமிஷம், கூட்டுறவு வங்கிகளால் மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி கடன் ரூபாய் அஞ்சு லட்சமாக உயர்வு. ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்ததை விட இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஏற்கனவே ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ அஞ்சு லட்சமா அது வந்து உயர்த்திருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது அது என்னென்ன, கல்லூரி படிப்பு முடிந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். நீங்க இந்த எஜுகேஷன் லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க காலேஜ் முடிச்சு அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க இதை வந்து கன்ஃபார்மா கண்டிப்பா நீங்க வந்து திருப்பி செலுத்தி ஆக வேண்டும். ஸோ இதுக்கான வட்டி வீதமும் கொடுத்துட்டாங்க. இதுக்கான அதிகபட்ச வட்டி வீதம் வந்து பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க என்று தமிழ் அரசு தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. சரிங்களா? ஓகே, இப்போ இதை பத்தி பிரீஃபா பார்க்கலாம். தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவு நிறுவனங்களால் கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி கடன் ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அப்ப தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவு நிறுவனங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க ஆல்ரெடி வந்து கொடுத்துக்கிட்டு இருந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை அஞ்சு லட்சம் ரூபாயா உயர்த்தி கொடுக்குறாங்க. சரியா? அடுத்தது, தமிழகத்தில் உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஓகே, அதேமாரி குறிப்பாக மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டம் வந்து காலேஜ் அரசு பள்ளிகளில் படிச்சுட்டு காலேஜ் போய் சேர்ற அரசு பெண்களுக்கு வந்து, மகளிருக்கு வந்து, மாணவிகளுக்கு வந்து ரூபாய் ஆயிரம், சாரி மாணவிகளுக்கு மட்டும்தான், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அவங்க யார் யாரெல்லாம் போயிட்டு எந்தெந்த மாணவிகள் வந்து காலேஜ் வந்து ஜாயின் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்ற விதத்துல அவங்களுடைய நேரடியாகவே அவங்களுடைய பேங்க் பாஸ்புக்ல வந்து இந்த வந்து வரவு வைக்கப்படுது இந்த ஆயிரம் ரூபாய். ஸோ அப்படி வந்து வர்றதுதான் இந்த புதுமை பெண் திட்டம். அடுத்தது அதே மாதிரி மாணவிகள் எண்ணிக்கை இந்த திட்டத்தால் வந்து கணிசமாக உயர்ந்து வருகிறது. இதை தொடர்ந்து மாணவர்களுக்கும் இதே மாதிரி மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவ புதல்வன் திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. ஸ்கீம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ்ல போய் சேர்க்க போறீங்க, ஒரு பையனா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தவ புதல்வன் திட்டம் மூலயமா ஆயிரம் ரூபாயும், நீங்க வந்து ஒரு மாணவியா இருந்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம் மூலயமா ஆயிரம் ரூபாயும் தமிழ்நாடு அரசு வந்து நேரடியாக உங்க வங்கி கணக்குல வந்து அதை வர வைக்கிறாங்க.
அதே நேரம் உயர்கல்வியை பொறுத்தவரை ஏழை நடுத்தர மாணவர்கள் கல்வி கட்டணம் செலுத்துவது அவர்களது குடும்பத்துக்கு பெரும் சுமையாக உள்ளது. இதனால் அவர்கள் கல்வி கடன் பெற முனைப்பு காட்டுகின்றனர். இதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இல்லாமல் மற்ற உயர்கல்விகளை யாராச்சும் படிக்கணும்னா அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டணுமா இல்லையா? ஸோ அந்த மாதிரி கட்டும்போது அவங்களுக்கு வந்து மாணவர்கள் வந்து எஜுகேஷன் லோன் தேவைப்படுது. சரிங்களா? நிறைய பேங்க்ல வந்து இந்த எஜுகேஷன் லோன் கொடுக்கறதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால தான் இந்த சிக்கல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவு வங்கிகள் அதிகபட்சமாக ஒரு லட்சம் வரை மட்டுமே கல்விக்கடன் வழங்க அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசின் பல்வேறு திட்டங்கள் காரணமாக மாணவர்கள் அதிக அளவில் உயர்கல்வியில் செல்வார்கள் என்பதை கருத்தில் கொண்டு கூட்டுறவுத்துறை மூலம் வழங்கப்படும் கல்வி கடன் தொகையினை தொகையோட அளவு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ரூபாய் அஞ்சு லட்சமாக உயர்ந்திருக்கு உயர்த்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உயர்கல்வியில மாணவர்கள் போய் சேர்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சேருகின்ற பட்சத்துல இன்னும் அவர்களுடைய வந்து உயர்கல்வி திறனை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டுறவு தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவு வங்கிகள் மூலமா கொடுக்கக்கூடிய இந்த கல்வி கடனை ரூபாய் ஐந்து லட்சமாக ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமாக உயர்த்தி கொடுக்குறாங்க. சரியா? இது குறித்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு என்ன? ஒரு கூட்டுறவுத்துறை அமைச்சர் கோஆபரேட்டிவ் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மதிப்பிற்குரிய கே ஆர் பெரியகருப்பன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்தகம், விடுதி, உணவு, பயிற்சி உள்ளிட்ட வகைகளில் கல்வி கட்டணங்களை செலுத்த ஏதுவாக மாணவர்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் ரூபாய் ஒரு லட்சம் வரை கல்வி கடன் வழங்கப்பட்டு வந்தது. இப்போ எப்படின்னா ஹாஸ்டல் ஃபீஸு, அப்புறம் வந்து புக் ஃபீஸு, அப்புறம் அதான் ஃபுட்டுக்கான ஃபீஸு, இது அப்புறம் ட்ரைனிங், இது எல்லாத்தையுமே சேர்த்து அவங்க வந்து இப்போ நான் ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு எஜுகே இன்ஜினியரிங் போய் சேர்றாங்க அப்படின்னா ப்ரைவேட்டில் அவங்களுக்கு book fees plus van bus fees plus hostel fees எல்லாமே இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த கல்வி கடன் கொடுக்குறாங்க. ஓ அதே மாதிரி வந்து அது ஒரு லட்சம் ரூபாய் இருந்துச்சு. தற்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவுப்படி அந்த ஒரு லட்சம் என்பது வந்து ரூபாய் அஞ்சு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. சரிங்களா? அதே மாதிரி மாணவர்கள் பயிலும் காலம் முடிந்து ஆறு மாதங்கள் கழித்து அடுத்து வரும் ஐந்து ஆண்டுகளுக்குள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, நீங்க இந்த கூட்டுறவு கடன் உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை கண்டிப்பா நீங்க செலுத்தி ஆகணும். அதிகபட்சமான பத்து சதவீதம் இன்ட்ரெஸ்ட் படி நீங்க இதை செலுத்தி ஆகணும். அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இந்த பத்து சதவீதம் எல்லாருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இல்லை, அது ஒரு சில பேர் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த கூட்டுறவுத்துறை மூலயமாக அதை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. சரியா? ஸோ அப்போ ஒரு மாணவர்கள் வந்து படிச்சு முடிச்சுட்டாரு, ஒருத்தர் மாணவர் வந்து படிக்கிறாரு, இப்போ ஆறு மாசம் வரைக்கும் அவங்க வந்து அந்த கட்ட தேவையில்லை. அதே மாதிரி ஆறு மாசத்துல இருந்து அவங்க படிச்சு முடிச்ச அஞ்சு ஆண்டுகளுக்குள்ள அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும். நீங்க எப்போ காலேஜ் முடிச்சிட்டீங்களோ அதுல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் நீங்க அதை எதுவும் கட்ட தேவையில்லை. அதே மாதிரி இந்த ஆறு மாசத்துல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள, காலேஜ் முடிச்ச ஆறு மாசத்துல இருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்க நிச்சயமா அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த வேண்டும். அந்த எவ்வளவு பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டீங்கன்னா பத்து சதவீதம் வட்டி இருக்கு. சரிங்களா? அப்போ பாருங்க, அங்கீகாரம் பெற்ற பட்டய படிப்பு இளநிலை பட்டய பட்டப்படிப்பு மட்டுமின்றி முதுகலை பட்டப்படிப்பு, தொழில்முறை படிப்பவர்களுக்கும் படிப்புகளுக்கும் கூட்டுறவு நிறுவனங்கள் கல்விக் கடன்களை வழங்குகின்றன. இப்போ என்னன்னு பாருங்க, அங்கீகாரம் பெற்ற பட்டய படிப்பு டிப்ளமோ, அடுத்து வந்து இளநிலை பட்டப்படிப்பு யூஜி டிகிரி, அதே மாதிரி பிஜி டிகிரி, அப்புறம் இன்ஜினியரிங், இவங்களுக்கெல்லாம் வந்து கூட்டுறவு நிறுவனங்கள் வந்து கல்விக்கடன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் ஆண்டு மட்டுமின்றி இரண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு கல்லூரி மாணவர்களுக்கும் கல்வி கடன் வழங்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர் இல்லாமல் செகண்ட் அண்ட் தேர்ட் இயருக்கும் வந்து இங்கே எஜுகேஷன் லோன் கொடுக்குறாங்க. சரியா? இப்போ தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தால் டாம்கோ சிறுபான்மையினர் மாணவர்களுக்கும் கூட்டுறவு வங்கிகள் மூலம் குறைந்த வட்டி விகிதத்தில் கல்விக்கடன் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாம்கோ இருக்குல்ல, இந்த மூலியமா வந்து சிறுபான்மையினர் மைனாரிட்டிலாம் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட எஜுகேஷன் லோனுக்கும் வந்து கல்விக்கடன் தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் வந்து நம்ம கூட்டுறவு நிறுவனங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா? அப்போ தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களை மாணவர்கள் அணுகி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து கல்வி கடனை பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஸோ அப்போ நான் வந்து ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கணும், நான் எப்படி இந்த கூட்டுறவு மூலயமா கொடுக்கக்கூடிய இந்த எஜுகேஷன் லோனை வந்து நான் வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் எங்கே போய் கேட்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எங்கெங்க பாருங்க, தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, அப்புறம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, சரியா, அப்புறம் நகர கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு கடன் சங்கம், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம். இதுதான் வந்து இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தான் ஒவ்வொரு பஞ்சாயத்துலையும் இருக்கும். சரிங்களா? மேக்சிமம் இதுதான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள். இந்த டைரெக்டாக போயிட்டு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்களோ அதை சப்மிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த லோன் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது நிபந்தனை அல்லது வழிமுறைகள். இதை தொடர்ந்து கூட்டுறவு நிறுவனங்களுக்கு இதை தொடர்ந்து கூட்டுறவு நிறுவனங்களுக்கு கூட்டுறவு சங்க பதிவாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். கடன் நிபந்தனைகள் வழிமுறைகள் குறித்து அதில் கூறப்பட்டுள்ளது. அதன்படி ஆஹ் இப்போ நீங்க கடன் வாங்க போறீங்க, அதுக்கான கண்டிஷன்ஸ்லாம் என்னென்னு சொல்றாங்க. ஒரு லட்சம் வரை பிணையின்றி கடன் வழங்கலாம். இப்போ உங்களுக்கு எஜுகேஷன் லோன் வந்து ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு எந்த வித கேரண்டியும் இல்லை, ஷூரிட்டிலாம் யாரும் சைன் பண்ண தேவையில்லை. சரிங்களா? நீங்க எந்த விதமான டாக்குமெண்ட் வந்து அந்த கூட்டுறவு வங்கியில சப்மிட் பண்ண வேணாம். ஆனா நீங்க ஒரு லட்சத்துக்கு மேல் அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கல்வி கடன் தேவைப்படுது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க வந்து பிணை பெற வேண்டும். அப்போ ஷூரிட்டி யாராச்சும் கொடுக்கணும் உங்களுக்கு வந்து. அப்போ படிப்பதற்கான பயிற்சி பயிற்சி கட்டணம், விடுதி, உணவு, ஆய்வகம், புத்தக கட்டணங்களை சேர்த்து கல்வி கடன் வழங்கப்படும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு எஜுகேஷன் லோன் எதை சேர்த்து கொடுக்குறாங்க அப்படின்னா படிப்பதற்கான பயிற்சி, டியூஷன் ஃபீஸு, படிப்பதற்கான பயிற்சி கட்டணம், hostel fees, book fees, van fees, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் வந்து கல்வி கட்டணம் வந்து கொடுக்குறாங்க. சரியா? அதே மாதிரி கல்வி க இங்கே பாருங்க, இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, கடனுக்கான வட்டி விகிதத்தை அந்தந்த வட்டியில் உள்ள சொத்து பொறுப்பு குழு நிர்ணயிக்கும். அப்போ இந்த ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் அதிகபட்சம் சொல்லியிருக்காங்கல்ல, இது எல்லாருக்கும் அதிகபட்சம் பத்து பர்சன்டேஜ் வராது. ஸோ அப்போ யார் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து யார் டிசைட் பண்ணுவாங்கன்னா அந்தந்த கூட்டுறவு வங்கியில், நீங்கள் இப்போ தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிக்கு போறீங்க அப்படின்னா அந்த வங்கியில் இருக்கக்கூடிய சொத்து பொறுப்பு குழு அவங்க தான் நிர்ணயிப்பாங்க. சரிங்களா? அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி விகிதத்தை. இணைப்பு சங்கங்கள் மூலம் மாணவர்களுக்கு கடன் வழங்கப்படும் கடனுக்கான வட்டியை நிதியுதவி அளிக்கும் வங்கி நிர்ணயிக்கும். அதே மாதிரி இணைப்பு சங்கங்கள் மூலம் மாணவர்களுக்கு வழங்கப்படும் கடனுக்கான வட்டியை வந்து யார் நிர்ணயிப்பானா இந்த நிதியுதவி அளிக்கும் வங்கிகள் வந்து நிர்ணயிக்கும் சொல்றாங்க. மேலும் நகர கூட்டுறவு வங்கிகள் தவிர இணைப்பு சங்கங்கள் தங்கள் உறுப்பினர்களுக்கு அந்த சங்கங்கள் இணைக்கப்பட்ட மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளிலிருந்து கடன் பெற்று வழங்க வேண்டும். இணைப்பு சங்கங்கள் தான் தங்களுடைய உறுப்பினர்களாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் பேங்க்லேருந்து கடன் வாங்கி கொடுக்கணும். சரியா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து வங்கி விதிமுறைகளுக்கு உட்பட்டு பெற வேண்டிய ஆவணங்களை பெற்று கடன் வழங்க பரிசீலிக்க வேண்டும். ஓகே, அப்போது உங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அந்த பேங்க்ல என்னென்னலாம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ண டாக்குமெண்ட்ஸ் வாங்கி தான் உங்களுக்கு அதுக்கப்புறமா வந்து லோன் கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாம்கோ, டாம்கோன்னா இந்த இப்போ பார்த்தா வந்து சிறுபான்மையினருக்கான ஒரு சிறுபான்மையினருக்கான ஒரு கழகம். சரியா? தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம்னா டாம்கோ. இது என்ன பண்ணுதுன்னா சிறுபான்மையினருக்கான அந்த லோனை கொடுக்குது கூட்டுறவு வங்கி மூலியமா. சரியா? ஓகே, அடுத்து டாம்கோ, டாம்செட்கோ, தாட்கோ மூலமாக வழங்கப்படும் கல்வி கடன்களுக்கும் இந்த நிபந்தனைகள் பொருந்தும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே பொருந்தும். டாம்கோ, டாப்செட்கோ, தாட்கோ மூலியம் எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ கூட ரீசெண்டாக வந்து அங்கங்கே கேம்ப் போட்டாங்க, கூட்டுறவு மூலயமா கேம்ப் போட்டிருந்தாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் கேம்ப் இருபதாம் தேதி நினைக்கிறேன். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அப்படி எங்கே எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு அங்கே அந்த கேம்பில் கூட நீங்கள் சொல்லி அப்ளை பண்ணிக்கலாம் எஜுகேஷன் லோனுக்கு. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து உரிய காலத்தில் திருப்பி செலுத்தாத பட்சத்தில் கடனை வசூலிக்க இதர கடன்களுக்கு பின்பற்ற பின்பற்றப்படும் சட்ட வழிமுறைகள் இதிலும் பின்பற்றப்படும். இன்கேஸ் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து ப்ராப்பராக அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்கள் கடனை வந்து நீங்கள் செலுத்தலை அப்படின்னா நீங்கள் மற்ற சாதாரணமான கடன்களை வந்து வ வசூலிக்கிறதுக்கு அவங்க என்னென்ன பேங்க்ல ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதெல்லாம் உங்களுக்கும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், யார் யாருக்கெல்லாம் லோன் தேவைப்படுதோ அதிகமாக எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வாங்கி திருப்பி கட்டணும்னு அப்போ அதுக்கு நல்லா படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு திருப்பி கட்டுங்க. ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ மற்ற ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படுச்சுன்னா அதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.